அதிமுகவினர் ஒன்றுபட வேண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற தலைப்பில் அதிமுக மூத்த தலைவர் சைதை துரைசாமி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார் அதில் படிக்கின்ற பொழுதே பேனா நண்பர்கள் பட்டத்தை உருவாக்கி எம்ஜிஆரின் கொள்கைகளை கடைபிடித்து இன்று வரை அதிமுகவின் அடித்தள தொண்டன் என்பதிலும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக முதல் தியாகி என்பதிலும் பெருமை கொண்டவன் பதவிக்காகவும் ஆதாயத்துக்காகவும் நான் அதிமுகவில் இல்லை என்பதை என்னுடன் தோளுக்கு தோல் இணைந்து கட்சி பணி செய்த சகாக்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி தெரியும் புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு ஜே ஜே அணி இணைப்புக்கும் புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு சகோதரர் எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் இணைப்புக்கும் என எல்லா காலகட்டத்திலும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஒற்றுமைக்கு பணியாற்றி இருக்கிறேன் என்ற தகுதியில்தான் கட்சி நிர்வாகிகளுக்கு இன்று அதிமுகவுக்கு சில ஆலோசனைகள் சொல்ல விரும்புகிறேன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழை மேடைகளில் பேசுவது சுபரொட்டி மற்றும் பேனர்களில் பெரிய அளவில் முதன்மைப்படுத்துவது பிரிந்து கிடக்கும் அதிமுகவினரை ஒற்றுமைப்படுத்துவது பாஜக மற்றும் தோழமை கட்சிகளை ஒருங்கிணைத்து பலமான கூட்டணி அமைத்து திமுகவை வீழ்த்துவது என்று அவர் கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது